மக்களை பாருங்க, நான் சொன்னாங்க இல்லையா உங்களுக்கு அந்த காலத்தில் மக்கள் எப்படி வாழ்ந்துருக்காங்க அப்படின்ட்டு. இதோ தெரியுங்க உங்களுக்கு மேலே அங்கே பாருங்க, அதுதான் வந்து உடஞ்சி போன அதில் ஒன் ஆஃப் the சில பில்டிங். இந்த மாதிரி உடஞ்சி உடஞ்சி மக்கள் வந்து இது இதுக்குள்ளே தான் நிறையா அந்த காலத்தில் ஒரு சின்ன சின்ன கம்யூனிட்டியாக சேர்ந்து வாழ்ந்துருக்காங்க. அதில் மிச்சம் இருந்தது தான் இப்போ நம்ம போய் பார்க்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கேயும் தெரியுது உங்களுக்கு ரெண்டு, அங்கே ஒன்று இருக்குது, அந்த சில ஒன்று ஒன்று இருக்கு பாருங்க. உங்களுக்கு இந்த என்னோட கேமரா தெரியுதான்னு தெரியல. ரெண்டு ரெண்டு மூணு இருக்குது அந்த மாதிரி இந்த பாறையிலே டேமேஜ் ஆன கண்டிஷனில் அங்கே பாருங்கள். அதுவும் அது மாதிரி சேர்ந்தது தான். இது எல்லாமே மக்கள் வந்து என்னத்தை காமிக்குதுன்னா, அந்த காலத்தில் மக்கள் இந்த மாதிரி வாழ்ந்திருக்காங்க. ஒரு குரூப் ஆஃப் தனித்தனியாக வீடு இல்லாமல் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க அவங்க. மக்களை இங்கே பாருங்க, அதுதான் அல்பஹா மலை. ஸோ அதுக்கு முன்னாடி அடிவாரத்தில் அந்த அல் எயின் அப்படின்ற அந்த ஹெரிட்டேஜ் வில்லேஜ் இருக்குது. இதுக்கு மேலே டபுள் ரோடு கிடையாது, சிங்கிள் ரோடு தான். இதான் ரோடு போயிட்டு வர்றது எல்லாமே இந்த ரூட்டு தான். இதாங்க காட்டாத்து வெள்ளம் வரக்கூடிய பாலம். மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணியெலாம் அப்படியே அடிச்சுட்டு வரும் காட்டாத்து வெள்ளம். போர்டு போட்டிருக்கு பாருங்க, தி எயின் ஹெரிட்டேஜ் வில்லேஜ் போட்டிருக்கு பாருங்க போர்டு. ஆமாம் மக்களை பாருங்க, நான் சொன்னாங்க இல்லையா உங்களுக்கு அந்த காலத்தில் மக்கள் எப்படி வாழ்ந்துருக்காங்க அப்படின்ட்டு. இதோ தெரியுங்க உங்களுக்கு மேலே அங்கே பாருங்க, அதுதான் வந்து உடஞ்சி போன அதில் ஒன் ஆஃப் the சில பில்டிங் போட்டுருங்க. Visitor centre the Ain heritage village அப்படின்னு இருக்கா. அது மாதிரி ரைட் எடுக்கும். இந்த பாலத்தை தாண்டோடனே ரைட்டில் போயிடுவோம் உள்ளார. யாருங்க சொன்னது சவுதியில் ஆறு இல்லைன்ட்டு? ஆறு இல்லை இருக்கு, ஆனால் தண்ணி தான் கிடையாது. பாருங்க எவ்வளோ பசுமையாக இருக்கு பாருங்களா. கீழே மாஞ்செடி முதற்கொண்டு இருக்குங்க, மாங்காய் மரம் பாருங்க, இவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஓகே மக்களே, இந்த ஸ்பீட் பிரேக் வரும். இதான் இந்த இந்த ஸ்பீட் பிரேக் தாண்டோன்னு ரைட் எடுக்கணும். நம்ம பாருங்க ரைட்டில் போதும். இதான் ஐன் ஹெரிட்டேஜ் வில்லேஜ். நீங்கள் அல்பாஹாலேருந்து வரும்போது உங்களுக்கு ரைட்டில் போர்டு இருக்கும். பட் நீங்கள் எப்படி வரீங்கன்னா இந்த ரூட்டில் உங்களுக்கு போர்டு இருக்காது, காமிக்கிறதுக்கு போர்டு இருக்காது. நேரம் உள்ள பண்ணணும். இதெல்லாம் இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. லாஸ்ட் டைம் நான் வரும்போது இது கிடையாது. இது இப்போ புதுசாக பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன முன்னாடி போகணும். இதோ பாருங்க, அதுதாங்க மக்களே அந்த தி ஐன் ஹெரிட்டேஜ் வில்லேஜ். அதுக்குள்ளே தான் நம்ம இப்போ போக போகிறோம். தெரியுதுங்களா கேமராவில்? இது ஃபஸ்ட்டு கீழே விசிட்டர் சென்டர் பார்க்கிங் போயிடும். நம்ம வண்டியை பார்க்கிங்கில் போட்டுட்டு விசிட்டர் சென்டரில் வந்து எல்லாம் அந்த அவங்க வாழ்ந்ததுக்கான அந்த அடையாளங்களுக்கான அந்த இதெல்லாம் இருக்குது பாருங்க. இதுதான் மக்களே.
ஐன் ஹெரிட்டேஜ் வில்லேஜ் சொல்கிறது இதுதான் பார்த்துங்க. இதுக்குள்ளே தான் மக்கள் வந்து அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஒரு வீடு அப்பார்ட்மெண்ட் மாதிரி எடுத்து ஒரு மலைக்குள்ளார அந்த பாறையிலே வீட்டை பில்ட் பண்ணிவிட்டு இதில் வாழ்ந்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா? ஓகே, ஸோ இது வந்து விசிட்டர் சென்டர். நம்ம உள்ளார போனால் அவங்க வாழ்ந்ததெல்லாம் உள்ளார இருக்கும், பார்க்கலாம் வாங்க உள்ளே போயிட்டு. மக்களை பார்த்து மக்களை இது வந்து இப்போ ஒரு மாதமாக ஏதோ மெயின்டெனன்ஸ் உள்ள நடந்துட்டு இருக்கா, அதனால் நம்மளால் உள்ளார போய் பார்க்க முடியல விசிட்டர் சென்டர் உள்ளார. பட் நம்ம அவங்க வாழ்ந்த அந்த இடத்த நம்ம உள்ளார போய் பார்க்கலாம், சரிங்களா? வாங்க உள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், கீழே ஃபுல்லாக அந்த ஃபுல்லாக பாறை கல் எல்லாமே அதில் தான் வச்சு பதிச்சு அவங்க வச்சுருக்காங்க, ஃப்ளோர் போட்டிருக்காங்க. இதெல்லாம் இவங்க பண்ணது தான். பட் அந்த பில்டிங் தான் வந்து ரொம்ப பழமையான பில்டிங், கற்கால கற் கற்களாலே வச்சு பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த வில்லேஜை பற்றி என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். உங்களுக்கு கேமராவில் தெரியுதான்னு தெரியல, இருந்தாலும் நான் உங்களுக்கு காட்டுறேன். The village is named after the spring flowing from the mountains foot on the its eastern side. இது அடுத்தது எல்லாரும் பஸ்லேயும் வந்து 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 இங்கே பார்த்துட்டு போவோம் எல்லாரும். அதுதான் மக்களே அல்பாஹா மலை. நம்ம அதில் ஏறுவோம், சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக அந்த சுரங்கத்துக்குள்ளே பூந்து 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 போது பார்க்கறது தனி அழகாக இருக்கும் அந்த இது. நீங்கள் பாருங்கள், இது வந்து அக்ரிகல்ச்சர், விவசாயம் அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்றது போட்டிருக்காங்க. நீங்கள் சொன்னல, சொன்ன மாதிரி சவுதின்றது ஒரு பாலைவனம் மட்டும் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதுக்கு ஏன் அசீர் ரீஜியன் பேர் வந்துச்சுன்னா இதுதாங்க. விவசாயமும் இங்கே இருக்கும் ஃபுல்லாக. இங்கே கீழே என்ன பயிர் பண்ணியிருக்காங்க தெரியல, ஆனால் ஏதோ பயிர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மாமரம்லாம் இருக்குது. ஆனால் இவங்களுடைய முக்கியமான விவசாயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் தான், டேட்ஸ்.
பாருங்க எவ்வளோ விவசாயம், நல்ல ஒரு வாசனை வருது மக்களே. இங்கே அவ்வளோ வாசனையாக இருக்குது. அது என்ன வாசனை எங்களால் உணர முடியல. இங்கே பாருங்களேன், வாழை மரம், வாழைப்பயிர் போட்டிருக்காங்க. ஒரு மல்லிப்பூ வாசனையா தாழம்பூ வாசனையான்னு தெரியலிங்க. ஆனால் நல்ல ஒரு அப்படி அது டார்க் கிடையாது, சும்மா லைட்டாக மைல்டாக ஒரு நல்ல வாசனை. இது பாருங்க, இதெல்லாம் ஒரு ஒரு வீடு அவங்க உள்ள வாழ்றது. அப்பார்ட்மெண்ட் நம்ம எப்படி வாழ்கிறோமோ அதே சிஸ்டமேட்டிக் தான். பட் பாருங்க எப்படி இருக்கு மக்களை. இப்போ பாருங்க, இது அவங்களுடைய அந்த வீட்டோட ஒரு அறை. அந்த காலத்தில் இவங்க வந்து நல்ல பலகை எப்படி இருக்கு பாருங்க, அது டிசைன்ஸ்லாம் நம்மளுக்கு கொடுக்க போய் கொடுத்து எப்படி வச்சிருக்காங்க. ஏய் வந்தது மூச்சு வாங்குது மக்களே. கதவுகள் பாருங்க, மரப்பலகை, அதோட சிற்ப கலைகள்லாம் பாருங்களேன். இது வீட்டுக்குள்ளார இவ்வளோ பெரிய பாறையை இந்த மரத்தோட அந்த பலகைகள் தான் வந்து தாங்குதுங்க. மரத்தை முழு மரத்தை அப்படியே வெட்டி வெட்டி குறுக்க நெருக்க அப்படி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பெரிய வெயிட்டை இந்த மரங்கள் தான் தாங்குது. ரெண்டாவது, அந்த வெப்பத்தை வந்து அது உள்ளே கடத்தாமல் இருக்கிறதுக்கு ஈச்ச மரத்தோட அந்த இலைகளையா அது அந்த தண்டுகள் அப்படியே குறுக்க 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 வெட்டி வெட்டி நீட்டாக கொடுத்துருக்காங்க. அது ஏன்னா அது வெப்பத்தை உள்ளே கடத்தாமல் இருக்கும், அதுக்காக.
இங்கே ஒரு அறை. ரோஜா படத்தில் அரவிந்த் சாமி உள்ளார ஒரு வீட்டு வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரியே இருக்கு மக்களே. உள்ள அறைகள் அது மட்டும் போய்கிட்டே இருக்கு பாருங்களேன். எவ்வளோ அழகா. இது எல்லாமே களிமண்ணுங்க. இது ஒரு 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 விதமான களிமண். இது நம்ம சிமெண்ட் கூட இவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிக்குமான்னு தெரியல. அந்த காலத்தில் இவங்க இந்த களிமண்ணை தான் வச்சு வச்சு சின்ன சின்ன பாறைகள் அப்படியே அடுக்கி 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 அழகாக வச்சு எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அதுக்குள்ளார இது ஒரு அறைகள் போயிட்டே இருக்கு. இருட்டா இருக்கு. டார்ச் ஆன் பண்ணிப்போமா? ஓகே, எப்படி இருக்கு பாருங்க. இதுக்குள்ளேயும் ஒரு அறை. அப்பா ராந்தல் இது பாருங்க, ஜன்னல் காற்று வர்றதுக்கு. இங்கேயும் அறை, எங்கே பார்த்தாலும் அறைகள் தாங்க. ஸ்டெப்ஸ் வச்சு இதுக்கும் அறை போகுது. பட் அதுக்கு மேலே அங்கே ஒன்றுமே இல்லை. மேபி இது அவங்களுடைய பெட்ரூமாக கூட யூஸ் பண்ணியிருக்கலாம், என்னன்னு தெரியலை. ஆ, இங்கே ஒரு இது படிக்கட்டு வச்சு மேலே ஏறுற மாதிரி நம்ம வீட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வச்சுருப்போம் அந்த மாதிரி வீட்டுக்குள்ளாரியே அவங்க வச்சுருக்காங்க. இது பாருங்க, அழகா இருக்கு இல்லைங்களா? மரத்தை பாருங்க, எவ்வளோ பெரிய மரம் பாருங்க. திருப்பி இங்கேயும் மேலே போகுது, போயிட்டே இருக்குங்க அது மேலே மேலே. இது பால்கனி, அவங்களோட சொல்லப்போனால் பால்கனி. இப்படி இந்த வெளியில் காத்தோட வந்து உட்காந்துக்கலாம். வெளியில் வெளியே அழகாக பார்த்து ரசிக்கலாம். அப்படி பாருங்க, குறுக்க அந்த மரத்தை எப்படி கொடுத்துருக்காங்க, ஜன்னல் வச்சுருக்காங்க. இந்த பாறைகள் எல்லாம் மார்பிள்ஸுங்க, மார்பிள்ஸோட பீஸ் இது எல்லாமே. இது ஒருத்தவங்களோட வீடு. அது மாதிரி எல்லாருக்குமே தனித்தனி அதே மாதிரி அவங்க அப்படியே ஒரு கம்யூனிட்டியாக உள்ளுக்குள்ளார. இங்கே பாருங்க, இவ்வளோத்தையும் என்னால் இந்த ஒரு வீடியோவில் கவர் பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா நான் அல்பஹாவையும் மேலே போயிட்டு நான் கவர் பண்ணணும்.
ஆனால் ஒரு இவ்வளோ பெரிய இந்த வீட்டில் வெப்பன்ற உள்ளதை கடத்தவே இல்லை. சுத்தமாக வெப்பன்றது உள்ளவே இல்லை.
ஓரம் ஆகாது. நம்ம அதை என்னன்னு பார்ப்போம். ஐடியா எடுத்து என்ன டிசைன் பார்ப்போம்.
வா, இதுக்குள்ளேயே வீடுங்க பாருங்களேன். அறைகள் நிறையா இருக்குங்க. எதுக்குள்ளே போந்து எப்படி வருதுன்னு தெரியல, அவ்வளோ அறைகள் இருக்குள்ளார. மகாராஜா லாஸ்ட் டைம் வரும்போது இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விடல, எல்லா டோரும் க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க.
ஆ உள்ள உள்ள போக கூடாதுன்னு இல்லை.
ஆ இப்போ எல்லாமே டோர் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். அதோடைய இதே இவ்வளோ தாங்க. அந்த மரங்கள் தான் தாங்குது இந்த தளத்தையே. அவ்வளோ ஸ்ட்ராங்காக, வெறும் களிமண்ணுங்க எல்லாமே. வா, இருட்டாக இருக்கு. அறைகள் சுற்றிலும். காட். பாருங்க ஜன்னல், அந்த ஜன்னலோட அழகு பாருங்களேன். அந்த அவங்களுடைய டிசைன் அந்த காலத்தில் கத்தி வச்சு செதுக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, எல்லாமே பாறைகள் தான். இதுக்கு மேலே இன்னும் மேலே ஏறுது. இதுக்குள்ள இப்படி போனால் இதுக்குள்ள இன்னும் அறைகள் நிறையா.
অত না।
போலாம். பாருங்க, எல்லாமே இந்த தென்னை மட்டையோட அந்த தண்டு, நடுப்பகுதி தண்டு வரும் பார்த்தீங்களா? தென்னை மட்டை இல்லை, சாரி, ஈச்ச மட்டை மேலே கொடுத்துருக்கிறது இந்த மரங்களோட. ஆனால் எனக்கு ஆச்சரியம், எப்படி இந்த மரங்கள் மக்காமல் இருக்குது இவ்வளோ வருஷமா? ரொம்ப ஆச்சரியம் இல்லை? இவ்வளோ வருஷங்கள் கடந்து இந்த மக் இந்த மரங்களை வந்து மக்காம இந்த ஒட்டுமொத்த பில்டிங்கே தாங்கி பிடிக்கிறது அப்படின்றது அவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். இது இன்னும் போயிட்டே இருக்குங்க, அலிபாபா குகை மாதிரி உள்ளே போயிட்டே இருக்கு. இரவு நேரங்களில் பந்தத்தை வச்சிருக்காங்க யாரோ, அது எதுக்குன்னு தெரியல.
Sol y arena, oh so bright. Baila conmigo toda la night. El ritmo suena, can you feel? Move your body, it's so real. Vuélvete loco, don't stop now. Sigue el ritmo, I'll show you how. Fuego en el aire, burning high. Feel the heat bajo el
வாழைத்தோட்டம் தான். இவ்வளோ பசுமையாக சவுதியில் பார்க்கறது அதிசயம் தாங்க. நம்ம செடி கொடி பாருங்களேன் இல்லையா? பள்ளிவாசல், இங்கே உள்ள ஒட்டுமொத்த கம்யூனிட்டி, இந்த மக்கள் எல்லாருமே வந்து தொழுவத்துக்கு வராங்க இல்லையா? இதுதாங்க பள்ளிவாசல். இங்கே வந்து தொழுவாங்க இங்கே. ஸோ மினார் தொழுவக்கூடிய இடம்.
sky. Baila, baila, sin parar. Shake your body, shine like star. Baila, baila, en el mar. Keep it going, no queda igual.
ah நல்லா இருக்கு மக்களே. இந்த இடத்துல நாங்கள் வரல மக்களே அன்னைக்கு. தண்ணி ஓடுது மக்களே கீழே. மக்களே, இதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அன்னைக்கு. இந்த ஏரியாவை, இங்கே இந்த இடத்த நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
இப்போ தான் பில்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இது பழசு ஏற்கனவே இருந்துருக்கு, வீடியோ பார்த்துருக்கேன். அது வேற எங்கேயோ நினச்சா, ஆனால் இப்போதான் தெரியுது இது இங்கே இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, வாவ்,
Luna llena, shining down, pies descalzos on the ground. Latido fuerte, boom, boom, boom. Take me higher, feeling free. Dance with me through the night. Baila, sin parar, shake your body, shine like star. Baila, en el mar, keep it going, no queda igual.
இவ்வளோ சூப்பராக இருக்கு மக்கள். இங்கே பாருங்களேன், மேலே டேபிள் செட்டப், டைனிங் செட்டப்ஸ் எல்லாம் போட்டு அழகாக வச்சுருக்காங்க பாருங்க.
இப்படி கூட போகணும், அப்படி போகணும்.
ஓ
பார்த்தனா அவ்வளோ
இல்லை வாங்க, அந்த காலத்தில் அவங்க யூஸ் பண்ண சேருங்க. இந்த டேபிளில் இரும்புல இருக்கு, இவங்க பண்ணியிருப்பாங்க. பட் சேர்ஸ்லாம் பழசாக இருக்குது. இது விவசாயம் பண்ணியிருக்காங்க அவங்களே. அவங்களுக்கு தேவையான உணவை வந்து அவங்களே பயிர் பண்ணி அறுவடை செஞ்சு அந்த மக்கள் அவங்களுக்கு தேவையானதை அவங்களே பண்ணிக்கிறாங்க. அத்திப்பழம் இதுவும் சொல்ல முடியாது, இதுவும் ரொம்ப ஃபேமஸ் இங்கே. இந்த அத்திப்பழம் வந்து நிறைய கிடைக்கும் இங்கே, அவங்களே பயிர் பண்ணுவாங்க. நிறைய மரங்களில் பார்க்கலாம் இங்கே அத்திப்பழ மரம். இந்த மரமே அத்திப்பழ மரம் தான். எவ்வளோ பெருசாக இருக்கு பார்த்தீங்களா? அத்திப்பழ மரங்க அது. ஆனால் கீழே கிடக்கு பாருங்க, காய் பாருங்க. இதெல்லாம் அத்திப்பழ காய் தான். மகாராஜா அத்திப்பழம்
கீழே
தோ இவ்வளோ கிடக்கு பாரு கீழே. எல்லாம் அத்திப்பழம் அது.
மரமாங்க இது அதிகம்.
எவ்வளோ எவ்வளோ கிடக்கு பாரு கீழே பாருங்க. என்ன யாரும் பார்க்காம இப்போ சீசனில் போல மரத்தில் இல்லை, கீழே கொட்டி கிடக்குது நிறைய. வா, அல் ஐன் இந்த ஹெரிட்டேஜ் வில்லேஜ் தான் இருக்கோம் இப்போ. இது வரைக்கும் நான் உங்களுக்கு காட்டின வீடியோவில் ஒரு அஞ்சு சதவீதம் தாங்க. இதுக்கு மேலே நிறையா இருக்குங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. ஆனால் எல்லா இடத்துக்கும் வேணால் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒரே மாதிரினா டிசைன் வேறு மாதிரி இருக்குது. ஆனால் இருட்டாக இருக்குல்ல, லைட் வெளிச்சம் இல்லை. ரெண்டாவது நல்லா சாப்பிட்டு வந்திருக்கு, அப்போ ஏற முடியல, கால்லாம் வலிக்குது, அவ்வளோ கடினமாக இருக்குது ஒரு ஒரு படியும் ஏறி மேலே போய் எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக வயசானவங்க ஏற முடியாது. வயசானவங்க யாராக இருந்தால் இந்த பக்கம் வர வேணாம். நீங்கள் வெளியிலேருந்து காரில் சேஃபாக விட்டுட்டு, கொஞ்சம் யங்ஸ்டர்ஸாக கொஞ்சம் பலவீனமாக சாரி பலமாக இருக்கவங்க வாங்க, ஏற முடியும் உங்களுக்கு. கால் வலி ஒன்றும் வராதிங்க, ரொம்ப கால் வலிக்கும். ஏன்னா ஏறுறது அவ்வளோ ஹைட்டாக இருக்குது. நான் இப்போ ஒரு அஞ்சு சதவீதம் பார்த்துட்டு வந்ததுக்கே எனக்கு அவ்வளோ டயர்ட் ஆயிடுச்சு பாடியெல்லாம். இது இன்னும் போக போக ஒரு ஒரு ரூம்குள்ளே போகவும் அங்கேருந்து இன்னொரு ஸ்டெப்ஸ் போயிட்டு அது வேற இடத்துல லிங்க் ஆகுது. ஸோ it's Basil மாதிரி இருக்குது. உள்ளே போக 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 அப்படியே வேற எங்கேயும் கொண்டு போயிட்டே இருக்குது அப்படியே. பட் இப்போ தான் வந்து இது எல்லாமே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் வரும்போதெல்லாம் இப்படி ஓப்பன் பண்ணல, எல்லாமே க்ளோஸ்டாக இருந்துச்சு, யாருமே உள்ளார அக்சஸ் பண்ண அலோவ் பண்ணல. ஸோ வரவங்க ஜஸ்ட் இப்படி அவுட்டரில் சுற்றி பார்த்துட்டு போயிடலாம். பட் இப்போ எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க மக்களே. ஸோ வரவங்க மிஸ் பண்ணாதீங்க. இந்த வாட்டி நீங்கள் அல் ஐன் வரணும்னு பார்க்குறீங்கன்னா, விருப்பப்பட்டீங்கன்னா உள்ளார வந்து தாராளமாக நீங்கள் பார்த்துட்டு போகலாம். ஸோ டேக் your health. இங்கே வரவங்க ஸோ ரொம்ப வீக்கானவங்களும் வராதிங்க, ஏன்னா ஏற முடியாது. ஹெல்த்தியாக சாப்பிட்டவங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கவங்க வாங்க, யங்ஸ்டர்ஸ் வாங்க, பாருங்கள், எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். இந்த நாட்டோட அவங்களுடைய கலாச்சாரத்தையும் அவங்களுடைய வரலாற்று சின்னங்களையும் மற்றவங்களுக்கும் கடத்தி கொண்டு போங்க. So let's make Saudi a good tourism. நல்லா சேஃபான கண்ட்ரியும் கூட. மற்றவங்க சொல்கிற மாதிரி அப்படி இப்படி எதுவுமே கிடையாது. நம்ம தப்பு பண்ணாத வரைக்கும் நம்ம சேஃபாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கான பாதுகாப்பு இங்கே ஃபுல்லாகவே உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே கேமராவில் வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ பெர்ஃபெக்ட், நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு அல்பஹாவே பார்க்கலாம். ஓகே மக்களே, பாய்.
Ba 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 ba. Sol y arena, oh so bright. Baila conmigo toda la night. El ritmo suena, can you feel? Move your body, it's so real. Vuélvete loco, don't stop now. Sigue el ritmo, I'll show you how. Fuego en el aire, burning high. Feel the heat bajo el sky. Baila, ba, sin parar. Shake your body, shine like star.